ரொரன்ரோவில் பாரிய நிதி மோசடி தொடர்பில் தமிழர் உட்பட பலர் கைது. ரொரன்ரோவில் கடன் மோசடி திட்டத்தில் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர்களுக்கு எதிராக 102 குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. சந்தேக நபர்கள் செயற்கை அடையாள மோசடியில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செயற்கை அடையாள மோசடி என்பது நிதி மோசடியில் ஒரு வடிவம் என்று தலைமை விசாரணை அதிகாரி டேவிட் காஃபி தெரிவித்துள்ளார். இதில் கற்பனையான தனிப்பட்ட தகவல்கள் நிதி நிறுவனங்கள் பிற வணிகங்களில் மோசடி கணக்குகளை திறக்க பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2022 அக்டோபரில் இவ்வாறு பல மோசடி கணக்குகளை கண்டறிந்த ஒரு நிதி நிறுவனம் இதனை போலீசாருக்கு தெரியப்படுத்தியது. 2016இல் ஆரம்பமான இந்த மோசடி திட்டத்தின் குற்றவாளிகள் 680க்கும் மேற்பட்ட தனித்துவமான செயற்கை அடையாளங்களை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக 20 தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் தவறான அடையாளங்கள், தவறான ஆவணங்களை உருவாக்க பயன்படுத்தப்படும் செயற்கை அடையாள ஆவணங்கள், மின்னணு வார்ப்புருக்களை கண்டுபிடித்ததாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். கனேடிய வெளிநாட்டு நாணயங்களில் சுமார் 3 லட்சம் டாலர்கள் பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த விசாரணைகளில் இதுவரை சுமார் 4 மில்லியன் டாலர் இழப்பை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்த குற்றங்களில் கைதானவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இதுவரை நீதிமன்றில் நிரூபிக்கப்படவில்லை.